யாத்திரை.
அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் யாத்திரை, நான் ரவி. சமீபத்தில் ஒரு செய்தி படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிச்சு. பள்ளி கல்வித்துறை மூலமாக மிகப்பெரிய ஊழலை அரங்கேற்றக்கூடிய விஷயத்தை திராவிட முன்னேற்ற கழக அரசு முன்னெடுத்திருக்கிறது. அதாவது தமிழகத்தில் இயங்கக்கூடிய அனைத்து அரசு பள்ளிகளுக்கும் ஸ்மார்ட் போர்டு வாங்குறதுக்கு ஒரு கான்ட்ராக்டை விட்டுருக்கிறாங்க. அந்த கான்ட்ராக்டரை எப்போ விட்டுருக்காங்க தெரியுங்களா? சென்னை மக்களும் தென் மாவட்ட மக்களும் மழை வெள்ளத்தில் சொல்லாலான துயரங்களை அனுபவித்துக்கிட்டு இருக்கக்கூடிய அதே காலகட்டத்தில் அந்த கான்ட்ராக்டை ஒப்பந்த புள்ளியை கோரியிருக்கிறார்கள். அதில் சொல்லப்பட்டிருக்கிற விஷயம்லாம் அந்த ஸ்மார்ட் போர்டை சப்ளை பண்ணக்கூடிய இல்லை உற்பத்தி செய்யக்கூடிய தமிழக நிறுவனங்களுக்கு அந்த ஒப்பந்தம் செல்லக்கூடாது என்கின்ற ஒற்றை அஜெண்டாவின் அடிப்படையில் அந்த கான்ட்ராக்டரை டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. வருஷத்துக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்கணும், வரவு செலவு பண்ணியிருக்கணும் அந்த நிறுவனம் அப்படிங்கிறதுலேருந்து ஆரம்பித்து ஏகப்பட்ட கண்டிஷன் போட்டு இங்கே அந்த போர்டை உற்பத்தி செய்யக்கூடியவர்கள் இந்த ஏலத்தில் பங்கு பெறக்கூடாது என்கின்ற ஒற்றை நோக்கத்தில் அந்த கான்ட்ராக்டர் வெளியிடப்பட்டிருக்கிறது. இது இந்த கான்ட்ராக்ட் வெளியிடக்கூடியது தமிழ்நாடு பாடநூல் நிறுவனத்தின் மூலமாக தான் இந்த கான்ட்ராக்ட் வெளியிடப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு பாடநூல் நிறுவனத்தினுடைய தலைவர் பெண்களின் இடுப்பை ஆராய்ச்சி செய்யக்கூடிய ஐ லியோனி, அவரை பலிகாடாக்கி அரசாங்கம் இந்த வேலையை செஞ்சிருக்கு. இதுக்கும் அடிப்படையான காரணம் பாராளுமன்ற தேர்தலை சந்திக்கணும், அதுக்கு பொருளாதார ரீதியாக உதவி செய்யக்கூடிய திமுக சேர்ந்த திரு செந்தில் பாலாஜி இன்னைக்கு ஜெயிலில் இருக்கார். அவர் வெளியில இருந்தாருன்னா பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்கி அப்புறம் மின்சாரத்துறையில பல்வேறு வகையான ஊழல்களை செஞ்சு பணத்தை பெரட்டி கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்து கொலுசு கொடுத்து காசு கொடுத்து பிரியாணி கொடுத்து சரக்கு கொடுத்து ஓட்டை வாங்கி எப்படியாச்சும் பாராளுமன்ற தேர்தலில் நமக்கு வெற்றியை ஈட்டி தந்துடுவார். அவரோ ஜெயிலில் இருக்காரு. சரி, பொன்முடி ஏதாச்சும் பண்ணி காசு தருவார்னு பார்த்தா அவர் புருஷனும் பொண்டாட்டி சேர்ந்து ஜெயிலுக்கு போற நிலைமையில அவங்க இருக்காங்க. சரி, இந்த மணல் கொள்ளையர்கள் மூலியமா ஏதாச்சும் பணம் வாங்கணும்னு பார்த்தா அங்க ஈடி பூந்து ஆட்டையை களைச்சிட்டு வச்சிருக்குது. சரி, ஏவாவேலு ஏதாச்சும் ஃபைனான்ஸ் பண்ணுவார்னு பார்த்தா அங்க இன்கம் டாக்ஸ் பூந்து ஆட்டையை களைச்சிட்டு வச்சிருக்குது. இப்ப அவங்களுக்கு பாராளுமன்ற தேர்தலை சந்திக்கிறதுக்கு மிகப்பெரிய பண பலம் தேவை. அதுக்கு ஒவ்வொரு ஊழலா என்ன செஞ்சு இமீடியட்டா இன்ஸ்டன்டா கேஸ் பார்க்கலாம், பணத்தை பார்க்கலாம்னு சொல்லிட்டு தான் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை ஓப்பன் பண்ணி அங்கிருந்து ஒரு நானூறு ஐநூறு கோடியை போட்டாச்சு. அடுத்ததை இந்த ஸ்மார்ட் வகுப்புகளை உருவாக்க போறோம்னு சொல்லிட்டு கான்ட்ராக்டை வெளியிட்டு இருக்கிறாங்க. அந்த போர்டு வாங்குறதுல ஏகப்பட்ட சிக்கல்களை ஏகப்பட்ட உள்குத்தை வச்சு தான் அந்த கான்ட்ராக்டே வெளியிடப்பட்டிருக்கிறது. ஒரு ஸ்மார்ட் போர்டு இருந்துச்சுன்னா அந்த ஸ்மார்ட் போர்டுலேயே ஒரு பள்ளிக்கோ கல்லூரிக்கோ தேவையான அத்தனை விஷயங்களும் செய்யக்கூடியதுக்கு இன்பில்ட்டா அந்த போர்டுலேயே இருக்கும் எல்லாமே. ஆனா அதுக்கு தனியா ஒரு கம்ப்யூட்டர் வேணும்னு கேட்குறாங்க, பிசி.
அது ஒரு எண்பது லட்சம். இப்படி பார்த்தா அந்த கான்ட்ராக்டை கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் நாலாயிரம் கோடி ரூபாய்க்கு அந்த கான்ட்ராக்டை கொடுக்கறதுக்கான முயற்சிகளை தமிழக அரசு செஞ்சிட்டுச்சு. அதுல கிட்டத்தட்ட முந்நூறு நானூறு கோடி ரூபாய் சம்பாதிக்க போறாங்க. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை பதினஞ்சு வருஷம் குத்தகைக்கு விட்டது மூலயமா ஒரு முந்நூறு நானூறு கோடியை ஆட்டையை போடுறாங்க. ரெண்டு பணத்தையும் வச்சு பாராளுமன்ற தேர்தலை சந்திக்கணும்னு முடிவு பண்ணி இந்த அரசாங்கம் செயல்படுகிறது. இந்த அரசாங்கம் ஊழலின் ஊற்றுக்கண், கருணாநிதியின் வழித்தோன்றர்கள் இப்படிதான் தொடர்ந்து செயல்படுவார்கள் என்பது இதிலிருந்து பொதுமக்கள் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. அப்புறம் உதயநிதி ஆரம்பிச்சு வச்சார், அப்பா வீட்டு சொத்தா, நாங்கள் கட்டுற வரியிலேருந்து தான் நாங்கள் பணம் கேட்குறோம் அப்படின்னு ஆரம்பிச்சாரு. அதற்கு நிர்மலா சீதாராமன் அவர்கள் எதிர்வினையாட்டினதும், மரியாதையா கேட்கிறேன், மாண்புமிகு நிதியமைச்சருடைய மாண்புமிகு தந்தையார் அப்பா வீட்டு சொத்தா இது அப்படின்னு திரும்ப அதுக்கு ஒரு கான்ட்ரவர்சியை ஏற்படுத்தினார், பேச்சு பேசினாரு. மிஸ்டர் உதயநிதி ஸ்டாலின், கிளாம்பாக்கத்தில் பேருந்து நிலையம் அமைக்கப்பட்ட இடம் உங்கள் அப்பன் வீட்டு சொத்தா, உங்கள் தாத்தன் வீட்டு சொத்தா, இல்லை உங்கள் முப்பாட்டன் வீட்டு சொத்தா? கிண்டியில் கட்டியிருக்கக்கூடிய பல்நோக்கு மருத்துவமனைக்கு உங்கள் தாத்தன் பெயரை வைத்திருக்கிறீர்களே, அது உங்கள் தாத்தன் வீட்டு சொத்தா, அப்பன் வீட்டு சொத்தா, முப்பாட்டன் வீட்டு சொத்தா? சுமார் சிட்டி திட்டத்தின் கீழ் நிதியை வாங்கி ஒரு ஆடிட்டோரியத்தை தஞ்சாவூர்ல கட்டிட்டு அந்த ஆடிட்டோரியத்துக்கு கருணாநிதியின் பெயரை வைத்திருக்கிறீர்களே, அந்த இடமும் அந்த பணமும் உங்கள் அப்பன் வீட்டு சொத்தா, அல்லது உங்கள் பாட்டன் வீட்டு சொத்தா, அல்லது உங்கள் முப்பாட்டன் வீட்டு சொத்தா? இதுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லணும். நேற்று முன்தினம் ஒரு நிகழ்ச்சிக்காக சென்னை வந்த திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள், மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு பணத்தை கொடுத்திருக்கிறது, மாநில அரசாங்கம் எவ்வளவு வரி கட்டியிருக்குது, வரி கட்டுனது போக மறைமுக வரி, நேரடி வரி இவற்றையெல்லாம் சேர்த்து எவ்வளவு பணம் தமிழக அரசுக்கு மத்திய அரசுக்கு பேருக்குதோ அதை விட அதிகமாக தான் தமிழ்நாட்டு அரசுக்கு இது வரைக்கும் நாங்கள் நிதி கொடுத்துருக்குறோம் அப்படின்னு தெல்ல தெளிவா சொல்லிட்டாங்க. ஆனா அதற்கு பதில் சொல்கிறேன் பேர்வழி என்று நேற்று தங்கம் தென்னரசு அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்தித்து நிதியமைச்சருக்கு உரிய எந்த விதமான டேட்டாவும் கையில் இல்லாம மொட்டைச்சாத்தான் குட்டையில விழுந்தாலும் ஒரு டேட்டாவை சொல்றாரு. நம்ம ஒரு ரூபா கட்டினா இருபத்தஞ்சு பைசா தான் திரும்பி வருது அப்படிங்கிறாரு. இவங்களுக்கு என்னங்க திமுகவை பொறுத்த வரைக்கும் பணமா மத்திய அரசாங்கத்திலிருந்து மாநில அரசுக்கு எவ்வளவு வருது, அந்த பணமா வந்த பணம் மட்டும்தான் இவங்களுக்கு கணக்கு. ஒரு திட்டமா வருது, அனைவருக்கும் பிரதம மந்திரியின் அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டம் வருது, ஜல்ஜீவன் திட்டம் வருது, விவசாய மக்களுக்கு பெருங்குடி மக்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் நிதியுதவி அளிக்கப்படுகிறது, ரேஷன்ல கொடுக்கக்கூடிய பொருட்களுக்கு வந்து இலவசமாக அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு அரிசி பருப்பு கொடுக்கறதுக்கான திட்டம் மத்திய அரசாங்கத்தால் முன்னெடுத்து செயல்படுத்தப்படுகிறது. யூஜிசி என்ற கூடிய பல்கலைக்கழகங்கள் கல்லூரிகள் இயங்குவதற்கான நிர்வாகத்திற்காக மத்திய அரசாங்கம் பணத்தை கொடுக்குது. மாநிலத்தில் ஏகப்பட்ட தேசிய நெடுஞ்சாலைகளை அமைத்துக் கொண்டிருக்கிறது.
நம்ம கட்டுற வரி பணத்துல இருந்தா நம்ம மாநிலத்துக்கு இது போன்ற சிறந்த நலத்திட்டங்கள் வந்துகிட்டு இருக்குது. கொரோனா தடுப்பூசி போட்டாங்களே, தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை மக்களுக்கும் மூன்று டோஸ் ஊசி போட்டிருக்கிறாங்களே, இலவசமா கொடுத்துருக்குறாங்களே மத்திய அரசாங்கம். இதெல்லாம் இவங்க கண்ணுக்கே தெரியாது. இதெல்லாம் அவங்க க பணம் வரவு வந்ததா பார்க்க மாட்டாங்க. இவங்க பார்க்கறது இவங்களுக்கு காசா எவ்வளவு வருது, வந்த காசுல நம்ம எவ்வளவு கொள்ளையடிக்கலாம். இவங்க பாட்டுக்கு திட்டத்துக்கு பணத்தை கொடுத்துட்டு அதையும் நமக்கு கொடுத்ததா கணக்கு சொன்னாக்கா நம்மளால அஞ்சு பைசா லஞ்சம் வாங்க முடியல, அஞ்சு பைசா ஊழல் பண்ண முடியல, வீட்டுக்கு பத்து பைசா எடுத்துட்டு போக முடியல. அப்புறம் எப்படி இவங்க வந்து நிதி கொடுத்த நிதி கொடுத்தன்னு சொல்றாங்க மத்திய அரசாங்கத்துல இருந்துன்னு கோவப்படுறாங்க. எங்களுக்கு பணமே வரலன்னு மக்கள்கிட்ட பொய் சொல்றாங்க. எந்தெந்த திட்டங்களுக்கு எவ்வளவு பணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, எந்தெந்த வரி வரி வருவாய் மூலியமாக தமிழக அரசிலிருந்து மத்திய அரசுக்கு பணம் போகுது, இதனுடைய மொத்த டீட்டெயிலும் நிதியமைச்சர் வெளியில சொல்லிட்டாங்க. ஆனா அதெல்லாம் மறைச்சி மூலச்செலவை செய்வது போல பணமே வரல, ஒரு ரூபா நம்ம வரியா கட்டினா இருபத்தஞ்சு பைசா தான் நமக்கு வருது அப்படின்னு பொய் சொல்றார் நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு அவர்கள். பல்வேறு திட்டங்களுக்கு இங்க வந்து நிதி குமிச்சுக்கிட்டு இருக்குங்க. இதோ திருச்சியில ஆயிரம் கோடி ரூபாய் பெருமானம் உள்ள ஏர்போர்ட்டுக்கு திறந்திருக்காங்களே, ஏன் திருச்சியை தேர்ந்தெடுக்கிறாங்க? அந்த ஏர்போர்ட்டை ஏன் உத்தரப்பிரதேசிலயோ மத்திய பிரதேசிலையோ பீகார்லயோ டெல்லியிலயோ செய்யல? ஏன்னா இந்த மாநில மக்கள் கொடுத்த வரி வருவாயிலிருந்து இந்த மாநிலம் பயன்பெறுவதற்கான ஒரு திட்டங்களை உருவாக்கணும். கடந்த பட்ஜெட்ல ரயில்வேக்கு மட்டும் தமிழ்நாட்டுக்கு ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க. ஆனா இவங்க அங்கம் வகித்த காங்கிரஸ் தலைமையிலான அரசு ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் இங்க பத்தாண்டுகளுக்கு மொத்தமாவே ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ரயில்வே திட்டங்கள் தான் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்குது. ஆனா ஒரே வருஷத்துக்கு ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கான ரயில்வே திட்டங்கள் இங்க வந்திருக்கு. இவங்க என்ன கேட்கறாங்க, நமக்கு மட்டும் கம்மி, உத்தரப்பிரதேசத்துக்கு ரயில்வே திட்டங்களுக்கு அரை அதிக பத்தாயிரம் கோடி கொடுத்துவிட்டு இருபதாயிரம் கோடி கொடுத்துவிட்டு நமக்கு ஆறாயிரம் கோடி தான் கொடுக்குறாங்க. இல்லை லூசு பசங்களா, ஏற்கனவே உங்களுக்கு முந்நூறு கோடி நானூறு கோடிக்கான ரயில்வே திட்டங்கள் தான் இங்க வந்துகிட்டு இருந்துச்சு. அதை மாத்தி ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கான திட்டங்களை இந்த அரசாங்கம் கொடுக்குது. அதை ஒப்பிட்டு பாருங்கப்பா. நீங்க ஏன் எதை தொட்டாலும் உத்தரப்பிரதேசம், பீகார், குஜராத்னு அங்க அடுத்த மாநிலங்களை ஒப்பிட்டு உங்களை ஏன் தரம் தாழ்த்தி கொள்கிறீர்கள் கேட்கிறேன். உனக்கு வந்துச்சா, நீ கேட்டது கிடைச்சதா, அதை மட்டும் பார்க்கணும். எங்களுக்கு வெள்ள நிவாரணம், எங்களுக்கு முப்பதாயிரம் கோடி வேணும் அப்படின்னா முப்பதாயிரம் கோடி எப்படியே மத்திய அரசாங்கம் தூக்கி கொடுத்துடாது. எந்த மாநில அரசும் கோரிக்கை வைக்கும், மத்திய குழு வந்து பார்வையிடும், பார்வையிட்டு அவங்க ஒரு எஸ்டிமேட் தருவாங்க. அந்த எஸ்டிமேட்டின் அடிப்படையில் மத்திய அரசாங்கம் பணம் தரும். இங்க ஏற்பட்ட பாதிப்புகளுக்கு பிஜேபி தலைமையிலான மோடி தலைமையிலான அரசு உதவி செய்யலங்கிறத மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து இவங்க செஞ்ச அட்டூழியத்தை மறைக்க பாக்குறாங்க.
தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் பெய்த மழை, அதனால் ஏற்பட்ட பாதிப்புக்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழக அரசின் முப்பது ஆண்டு கால ஆட்சியின் அலங்கோலம் தான் அவ்வளவு பெரிய பாதிப்பு. எந்த நீர்நிலையும் தூர்வாரல, எந்த வடிய வாய்க்கால்கள் வடிகால்களை வந்து மராமத்து செய்யல. இவங்க பாட்டுக்கு தூங்கிட்டாங்க முப்பது மாசம். கடுமையான மழை வந்ததும் தண்ணி ஓடுறதுக்கோ தண்ணி தேங்குறதுக்கோ அங்க வசதி இல்லாம மிகப்பெரிய பின்னடைவை சந்திச்சிருக்கிறாங்க. தூத்துக்குடி மாவட்டத்துல மட்டும் சுமார் நாற்பது லட்சம் ஏக்கருக்கு ஏரிகளும் குளங்களும் கண்மாய்களும் இருக்கு. அவற்றை தூர்வாரி செப்பனிட்டு இருந்தால் தூத்துக்குடியில இவ்வளவு பெரிய மழை நீர் தேங்கி இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இதெல்லாம் திட்டமிடுறதே கிடையாது. நீர்வளத்துறை அமைச்சர்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் பேரு துரைமுருகன். அவருக்கு தேவை எங்க மணலை திருடலாம், ராமச்சந்திரனை வச்சு கரிகாலனை வச்சு எங்க மணலை திருடலாம், ரத்தனத்தை வச்சு கரிகாலனை வச்சு ராமச்சந்திரனை வச்சு எந்த ஆத்த கொள்ளை அடிக்கலாம், எந்த ஆத்த சுரண்டி பொழைக்கலாம், இதற்காக மட்டுமே நீர்வளத்துறை அமைச்சர் இருக்கார். எப்பா இந்த ஆறுல மண்ணை எடுக்கலப்பா, அங்க போய் ஆட்டையை போட்டுக்குங்க, எனக்கு ஒரு இருநூறு கோடி கொடுங்க அப்படின்னு வாங்கிக்கணும் அவருக்கு. அதற்காக மட்டுமே நீர்வளத்துறை அமைச்சர். இந்த நீர்வளத்துறை அமைச்சர் அந்த மா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் எத்தனை ஏரிகள் இருக்கின்றன, குளங்கள் இருக்கின்றன, குட்டைகள் இருக்கின்றன, கண்மாய்கள் இருக்கின்றன, அதற்கான வாய்க்கால்களின் நீளம் என்ன, வடிகால்களின் நீக்கம் என்ன, அவற்றை செப்பனிடுவதற்கான பொருளாதாரத்தை ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து வாங்கி அவற்றையெல்லாம் மராமத்து செய்து ஏரி குளங்களை கரைகளை பலப்படுத்தி அதை தூர்வாரி ஆழப்படுத்தி அதற்கு தண்ணி தேங்குவதற்கான சாத்தியக்கூறுகளை உருவாக்க வேண்டிய பணியை செய்ய வேண்டிய நீர்வளத்துறை அமைச்சர் மண்ணை திருடி விற்பது எப்படி? மண்ணை திருடுறதுக்கு ராமச்சந்திரனுக்கு கரிகாலனுக்கு ரத்தனத்துக்கு எந்தெந்த இடத்த கொடுக்கலாம், அவங்கள்ட்ட இருந்து எவ்வளவு பணத்தை ஆட்டையை போடலாம், இதற்காக மட்டுமே ஒரு துறையின் அமைச்சராக எண்பத்தைந்து வயது நிறைந்த தாத்தா ஒருத்தர் இங்க அமைச்சராக இருந்து கொள்ளையடிக்கிறார். அதனால ஏற்பட்ட மிகப்பெரிய பாதிப்பு தான் அந்த தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட பாதிப்பு. தொண்ணூறு சதவீத வரலாறு காணாத மழை வந்துடுச்சு, அதனால ஒன்றும் செய்ய முடியலன்னு இதுக்கு சப்பக்கட்டு கட்டுறவங்க எல்லாரும் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கங்க. அங்க இருநூறு சென்டிமீட்டர் மழை பெஞ்சாலும் அந்த மழையை அங்கு இருக்கக்கூடிய ஏரிகள், குளங்கள், குட்டைகள், கண்மாய்கள் உள்வாங்கிக்கக்கூடிய சக்தி படைத்த நகரமாக தான் அதை வடிவமைத்திருக்கிறார்கள் நம்ம முன்னோர்கள். அந்த வாய்க்கால்களில் முறையா தண்ணி ஓடி இருந்துச்சுன்னா, அது போய் ஏரிகள்லையும் குளங்கள்லையும் உளுந்து இருந்துச்சுன்னா இவ்வளோ பெரிய பாதிப்பு வந்திருக்காது. என்னுடைய பார்வையில இவ்வளோ பெரிய பாதிப்பு வந்திருக்காது. ஆட்டு மாட்டை இழந்து, வீடுகளை இழந்து, வாழ்வாதாரத்திலிருந்து விதைச்ச விவசாயமெல்லாம் வீணா போய் அந்த மக்கள் வாழ்வாதாரத்திலிருந்து தவிக்கிறாங்க. இவங்க மத்திய அரசாங்கத்தோட சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. பொய் புரட்டான ஒரு விஷயங்களை சொல்லி நிதி தரல, நிதி தரல, நிதி தரலன்னு பொய் சொல்றாங்க. நிதி கொடுத்தா என்ன பண்ணுவாங்க? இவங்க ஆட்டையை போடுவாங்க. ஸ்மார்ட் சிட்டியில வந்து திட்டத்தின் கீழ் நிதியை வாங்கி என்ன பண்றாங்க? ஒரு ஆடிட்டோரியத்தை கட்டுறாங்க, அதுல ஒரு இருபத்தஞ்சு பர்சன்ட் கமிஷன் வாங்கிக்கிட்டாங்க, அப்பம் பேரை வச்சுட்டாங்க. இவங்களுக்கு காசா எவ்வளவு வருது? இது மட்டும்தான் இவங்களுடைய ஒற்றை அஜெண்டா.
காசா நமக்கு எவ்வளவு வருது? காசா வர்றது மட்டும்தான் கணக்கு. திட்டங்களா வர்றதை பத்தி உங்களுக்கு கவலையே இல்லை. சில விஷயங்களுக்கு தான் மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கங்களுக்கு பணமா டிரான்சாக்ஷன் பண்ணும். பல விஷயங்களை இங்க கட்டக்கூடிய வரி வருவாயின் அடிப்படையில் திட்டங்களா கொண்டு வந்து மக்களுக்கு சேர்க்கும். எல்லாத்தையும் காசாவும் கொடுத்துட்டு திட்டங்களும் செய்ய முடியுமா? இங்க பாரத பிரதமர் திருச்சி விமான நிலையத்தை திறந்து வைக்கும் பொழுது தெளிவா சொல்லிட்டு போயிருக்கார், நாங்கள் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கக்கூடிய நிதியை பெருமளவு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கார். பதினோரு மருத்துவக் கல்லூரிகள் கொடுத்தாங்களே, யார் வீட்டு காசுல கொடுத்தாங்க? நம்ம கட்டின வரி வருவாயிலிருந்து தான் கொடுத்துருந்தாங்க. அந்த கட்டுமானத்துக்கும் அவங்க பணம் கொடுக்குறாங்க, கிராம சாலைகளை மேம்பாடு செய்யறதுக்கு பணம் கொடுக்குறாங்க, ரேஷன்ல அரிசி போடுறதுக்கு பணம் கொடுக்குறாங்க. இதெல்லாம் இவங்க கணக்கில் வராது. இருபத்தஞ்சு பைசா தான் வருது ஒரு ரூபாய்க்கு அப்படின்னு பொய் சொல்லி புரட்டு சொல்லி மக்களை மூளைச்சலவை செய்ய பார்ப்பார்கள். மக்களே, இவர்கள் ஆட்சி அதிகாரத்தை மக்கள் நலனுக்காக செய்யவில்லை. இவர்கள் ஆட்சி அதிகாரத்தை பொதுமக்கள் நலனுக்காக எந்த விஷயங்களும் செய்யவில்லை. இவர்கள் எந்த உள்கட்டமைப்பு வசதிகளையும் செய்ய முயற்சிக்கவில்லை. இவர்கள் செய்வது ஆட்சி நடத்துவதன் ஒரே நோக்கம், இவர்கள் பொண்டாட்டி, புள்ள, அக்கா, தங்கச்சி, அண்ணன், தம்பி, சின்ன வீடு, பெரிய வீடு, மாமன், மச்சான், இவர்களின் வாழ்வுக்கும் வசதிக்காகவுமே திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது என்று நேரடியாக நான் குற்றம் சுமத்துகிறேன். இதை நீங்க புரிஞ்சுக்கிங்க. புரிஞ்சுக்கிட்டு உங்க கையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுதமான வாக்குச்சீட்டை பயன்படுத்தி திமுகவிற்கு தக்க பாடத்தை புகட்ட வேண்டியது உங்களது கடமை. திமுகவுக்கு மாற்று அதிமுக கிடையாது, அதிமுகவுக்கு மாற்று திமுக கிடையாது என்பதை தயவு செஞ்சு புரிஞ்சுங்க. ரெண்டு பேரும் இரண்டு திருடர்கள். ரெண்டு பேரும் இந்த ஆட்சி அதிகாரத்திற்கு வந்து உட்கார்ந்து கொண்டால் அவர்கள் பொதுமக்கள் சொத்தை, பொது சொத்தை கொள்ளையடிப்பார்கள், ஊழல் செய்வார்கள், அவர்கள் வாழ்வாதாரம் பெருகும். ஆனா மக்களுக்கு ஒன்றும் செய்ய மாட்டாங்க. செஞ்சது போல ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. உள்ளுக்குள்ள நோண்டி பார்த்தீங்கன்னா அதுல பிரதானமா இருக்கிறது ஊழல் மட்டும்தான் இருக்கும். ஸோ அதிமுகவுக்கு மாற்று திமுக இல்லை, திமுகவுக்கு மாற்று அதிமுக இல்லை என்பதை தயவு செஞ்சு உணருங்கள். அவங்க எலெக்ஷனுக்கு பணம் கொடுத்தா வாங்கிக்கங்க, பிரியாணி பொட்டணம் கொடுத்தா வாங்கி சாப்பிடுங்க, சரக்கு கொடுத்தா வாங்கி குடிங்க. ஆனா ஓட்டை திமுகவிற்கோ அதிமுகவிற்கோ போட்டு உங்கள் வாழ்க்கையில் உங்கள் தலையில் நீங்களே மண்ணை அள்ளி கொட்டி கொள்ளாதீர்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
யாத்திரை.